ஹாய் சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய்.
சத்தம் போடக்கூடாது இப்ப சொல்லி போட்டேன். அது வந்து உண்மையா எனக்கு விருப்பம். 3 வயசு மட்டும்
ஆ
இது வரியாது.
படியா இருக்கேனே. ம்
கூட்டி
போய் தூக்கிட்டாங்க.
எனக்கு
வருஷம் பண்ணணும் ஆகலாம். புதுசு புதுசாக எல்லாம் சாமான் பண்ணி வந்து சாமான்ல
அது நான் ஐஸ் வேண்டாம்.
ஒன் மைஸ் வேற என்ன
அம்மா பாட்டுக்கு போறா.
இல்லை, நாங்கள் என்ன செய்தாலுமே எதுவாக இருந்தாலுமே வந்து முதலே நாங்கள் வந்து யோசிச்சு ஒரு மாசத்துக்கு
இங்கே ஆடுது வேண்டாம் ஆட்ட சொல்லி.
நாங்கள் வீடியோ எடுக்கல பாருங்க, எப்படி எப்படி எல்லாம் ரெடி ஆகிறோம்ன்றதை பாருங்க.
சரி பாருங்க,
முதல் லிதியா குட்டிக்கு வந்து நாங்கள் கதிரை போட்டுருக்குறோம்.
லிதியா குடிக்கிற காதில் போடுறேன் நாங்களே என்ன ரைட் பாருங்க பாருங்க போட்டா புள்ள.
சரி, ஓகே. சரி சரியா. கண்ணாடியை போடுங்க. இப்போ வந்து லிதியா குட்டி கண்ணாடி போடுங்க,
ரைட் ஸ்டார்ட் பண்ணு. கண்ணாடி போடுங்க பிள்ளையா,
கண்ணாடியை போடுங்க வேன்.
கண்ணாடி போடுங்க.
கண்ணாடி போடுப்பிய.
ஆ போடு போடும் போடும் போடும்.
போடுங்க போடுங்க, போட்டு காட்டுங்க, உங்க எல்லாருக்கும் காட்டுங்க.
ரைட் போட்டாச்சு பாருங்க, வழியா இருக்கும்.
ஓகே, சரி, சூப்பர் சூப்பரா.
சூப்பரா. ரைட் வணக்கம் சொல்லுவோம்.
ஓகே, அப்பா அம்மையும் கண்ணாடி போட்டுக்கேன். வணக்கம் சொல்லுங்க. பேர்
அன்பான உறவுகளுக்கு
அம்மா
அது அம்மா தேவை இல்லையா? வணக்கம் சொல்லுங்க.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்.
நான் உங்கள் சமீனா.
ஆ லிதியா குட்டி. ஓகே இதாப்பா
சரி, லிதியான்னு சொல்லுங்க. என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்? லிதியா. ஹாய் சொல்லுங்க.
காய்
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களோ?
கண்ணாடியே போடுங்க ஓடியா.
எல்லாருக்குமே புது வருட வாழ்த்துக்கள்.
பாட்டுக்கு
பாத்து.
ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடையில் தான் நிற்கிறோம். இந்த நேற்று கூட நாங்கள் வீடியோ போடலை. இப்போ நாங்கள் இன்றைக்கு வீடியோ போடுவோம், நாளைக்கு கூட வீடியோ அப்படியும் போட மாட்டேன் தான் நிற்கிறேன். கொஞ்சம் வேலையில் இருக்கிறபடியா புது வருஷம் தொடங்குறபடியா வருஷம் வந்து போடுவோம்.
போன மாட்டேன் போன மாட்டேன்.
அப்போ நாளைக்கும் என்ன கொஞ்சம் வேலையில் இருக்கிறபடியா கொஞ்சம் வருஷம் பண்ண முறையில் இன்றைக்கு ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் கடையில் நிற்கிறோம். இப்போ காலையில் வந்து இப்போ கடையெல்லாம் ஃபுல்லாக வேலை செஞ்சோம். அப்போ நேற்று கூட வீடியோ போடையில தானே இப்போ உறவுகள் பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க எங்களோட வீடியோவை.
அம்மா தூக்கு.
அப்போ இன்றைய நாள் கூட ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செய்ய போகிறோம் தானே.
ஓ, இன்னைக்கு நாங்க கடைக்கு வந்துட்டு இப்ப என்ன எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா சொன்னா நெல்லி அடிக்க போறோம்.
அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் இப்போ இந்த இன்னும் வருஷத்துக்கு இன்னும் 2 நாள் இருக்கு என்ன. அப்போ இந்த நிலைமையில எங்களோட நெல்லியடி டவுன் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம் என்ன.
அப்படி இருக்கான்றதை பார்க்க போறோம்.
லிதியா பாருங்க அப்படி கொஞ்ச நேரத்துக்குள்ள எவ்வளோ அந்த துள்ளிசையான விளையாட்டுகளை காட்டி கொண்டிருக்காங்க என்ன. ஸோ
நாங்க வந்து எல்லாம் உடுப்பெல்லாம் எடுத்தாச்சு தானே, அந்த லெவல் எங்களுக்கு இல்லை. ஆனா நெல்லியடி டவுன் எப்படி இருக்கு, இவ்வளவு க்ரௌட்டா இருக்குன்றதை பார்ப்போம் நாங்கள்.
ஓ
இப்ப என்ன சொன்னா நாளண்டைக்கு வருஷம் பண்ணபடியா எப்படியும் வருஷம் பண்றது எங்களுக்கு மட்டுமன்று இல்லை, எல்லாருக்குமே புது வருஷம் தானே.
அப்ப எல்லாருமே வந்து கூடுதலா வந்து டவுனுக்கு அனுப்பி நம்ம சாமான்கள் வாங்கி வேணும்
புது
மற்றது வந்து இப்போ வந்து இப்போ வருஷ கடைசி என்ன முறையில் இந்த புதிய சாமான் இது பண்ணுறா அதுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருப்பாங்க என்ன?
கட்டாயம். அதுக்காண்டி தான் நம்ம முக்கியமா நாங்கள் வந்து இப்ப எங்க போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கும் அப்படி ஒரு இது ஒண்ணு இருக்குது.
அப்போ இந்த இப்போ கூடுதலாக
நாங்க நிறைய
ஓ கிறிஸ்துமஸ் மூட்டத்தில் வந்து அப்படி போடுறாங்க ஆஃபர் வந்து என்ன?
நாளா வந்து நாங்கள் வந்து ஒரு மிக்சி ஒன்று எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இருந்த நாங்கள்
ஓ எங்கட மிக்சி வந்து பழுதா போடுது ஏற்கனவே நித்யா குட்டிக்கு ஒரு கொஞ்சம் காலம் போட்டு அடி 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 அடிச்சு களி அடிச்சு எல்லாம் சோறு எல்லாத்தையும் களி களி அடிச்சு அடிச்சு கொடுத்து இப்போ மிக்சி
அடி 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 சரவடி ஏன் இந்த கதை காலம் கதைக்கிறீங்களா? கதைக்கிறாங்க, நான் கதைக்கிறேன், சத்தம் போட வேணாம்.
இல்லை. ஓ
மிக்சி வந்து முந்தி லிதியா குட்டிக்கு நான்
அப்ப சத்தம்
ஓ
வந்து என்னவா இருந்தாலுமே அந்த அரைச்சி அப்படித்தான் நான் கொடுத்து கொண்டு வந்தேன்னா அதால வந்து டெய்லி அதை பாவிச்சு பாவிச்சு மோட்டர்கள் பழுதா போகும், பிறகு மாத்துறது பிறகு திருத்துறது அப்படி இருந்து கடைசியா சொன்னேன் இனி வந்து அது திருத்தவும் இனி இயலாது, இனி திருத்துறதும் இல்லை எடுக்கிறதும் இல்லைன்னு விட்டாச்சு.
இல்லை கண்ணாடியே போடமா. ஆ
உண்மையாக அது ஒரு விதத்துல நல்ல மடுக்காம இருந்தபடியா தான்
ஏ அது மாத்திரம் இல்லை, பிறகு ஒரு சின்ன குட்டி இப்படி ஒரு மிக்சி ஒன்று வந்த இல்லை, ஒரு ஜெர்மன்ல இருந்து வந்த இந்தியாக்காரங்க.
அது வந்து நாங்கள் பழுதாக்கல, அது பழுதாக்கல. அது வந்து அதுதான் வந்து அந்த டோபினா எல்லாம் வந்து அதுக்குள்ள அந்த சரக்குகள் அரைச்சு அது வெடிச்சு போட்ட உடைச்சு அது வந்து அந்த விதியாக்குடி எப்படி நான் கதைக்கிறேன்.
ஓ ஓ என்ன நடந்தது? என்ன போட்டு உடைச்சி போட்டீங்களா? ஆ ஆ சரியா.
அது வந்து அந்த மசாலா வந்து அதுக்குள்ள இதுல அரைக்கேக்குள்ள வந்து அந்த கப் வந்து அப்படியே அந்த வெட்டுப்பட்டுட்டு இல்லாட்டி அந்த கப்பு இவ்வளோ காலம் பாவிச்சிருக்கும்.
அது வெட்டு பட்டு போட்டு நம்ம அது வந்து ம்
ஆனா அந்த கப்பு வந்து நாங்கள் நினைக்கும் அப்போ இப்போ உளுந்து அது ஒரு அரைக்கல, அதுல வந்து நார்மலா பழங்கள் அப்படிதான் அடிச்சு கொடுக்கலாம்.
இல்லை நோமலா லிதியா குட்டின்ற சாப்பாடு செய்து கொடுத்தீங்களே.
இப்ப லிதியா குட்டிக்கு ஒன்றும் தேவையில்லை தானே. இப்ப நாங்க வந்து மிக்சி எடுக்கிறது வந்து
இப்போ லிதியா குட்டிக்கு வந்து மெயினாக வந்து இப்போ நாங்கள் வந்து கூடுதலாக வந்து என்ன சாப்பாடு கொடுக்குறோம்? களி,
காலையில வந்து உளுத்தங்களி கொடுப்பேன். அதுக்குள்ள வந்து 10-11 தானியம் சேர்த்த சாப்பாடு. அது வந்து எனக்கு உண்மையாவே நல்ல விருப்பம், அது கொடுக்கணும்னு சொல்லி.
ஸ்ரீலங்கா மூலிகைகள் கொண்ட 10-11
மூலிகை இல்லை, தானிய சாப்பாடு.
10-11 நான் தான் பண்ணி கொண்டா 10-11 தானியமா.
நான் சொல்லிட்டு எத்தனை உண்டு?
ஓ சரி அவருக்கு நான் தெரியும், நான் ஏற்கனவே வீடியோ போட்டாங்க தானே.
கடலை, கவுப்பி, பயறு, உளுந்து, அரிசி, சோளம், எள்ளு, கச்சான் அப்படி.
ஓ
அப்ப எனக்கு அது நல்ல விருப்பம் என்னன்னு சொன்னா இப்ப அதெல்லாம் நாங்க பிரிச்சு போட்டு ஒரே நேரத்துல வந்து நீங்க சத்தம் போடக்கூடாது இப்ப சொல்லி போட்டேன்.
ஏன் களி விருப்பம் பிள்ளைக்கு? அஞ்சு பாருங்க, களியை கொடுத்து கொடுத்தா வேண்டாமா? இப்போ இனி என்னடா வாக்கு வந்து
அது வந்து உண்மையா எனக்கு விருப்பம். 3 வயசு மட்டுமாவது எனக்கு அது கொடுக்கணும்ன்ற ஒரு விருப்பம் வேணும்னு சொன்னா அது எல்லா நேரம் இப்ப விதியெல்லாம் நோமெல்லாம் வந்து இப்போ எள்ளு கச்சானுவலோ இல்லாட்டி கவுப்பி கடலை எல்லாம் நோமெல்லாம் சாப்பிடவே மாட்டான். அப்ப அதுக்குள்ள கலந்து கொடுக்குறோம் நாங்கள். பிறகு அவாக்கு 3 வயசு பிறகு வந்து அவ விரும்புற மாதிரி நீ நர்சரிக்கு போகலிக்கிட்ட அப்புறம் நாங்கள் தோசை இட்லி அப்படியெல்லாம் கொடுக்கலாம்.
இனி அங்கே நேசரி போன அப்புறம் அங்கே டைம் டேபிள் கொடுக்கணும், அதுக்கேற்ற சாப்பாடு தான் நாங்கள் கொடுக்கணும். அப்போ அதே மாதிரி நல்ல தானே சந்தோஷம்.
ஓ அப்படித்தானே கொடுக்கணுமா? இப்ப வந்து அப்படித்தானாமா பிள்ளைகளுக்கு அங்கத்த டைம் டேபிள் தான் கொடுக்கணுமா?
சரி, இப்போ மெயினாக வந்து நாங்கள் இப்போ தோசை சுட்டு சாப்பிட்டு ஒரு வருஷ கணக்காகுது என்ன
அதுக்கான தோசை சாப்பிடலையேன்னு இல்லை, சாப்பிட்ற நாங்கள்.
சாப்பிடுவோம் இந்த சாப்பாடு.
ஆனா நான் சுட்டு கொடுத்து கன வருஷமாச்சேன்.
ஓ நாங்கள் எங்கட வீட்டில் செய்து சாப்பிட்ற அப்படி. அப்போ நாங்கள் என்ன செய்ய
கூடுதலா எனக்கு தோசை எல்லாம் பிடிக்காது, இட்லி பிடிக்கும் எனக்கு, தோசை பிடிக்காது.
ஓ தோசை
ஆனா நான் இப்ப என்ன சொல்லி கொண்டிருக்கேன்னா, நாங்க வந்து மெட்டை சொல்ற மாதிரி தோசை சொல்றோம். ஏன்னா நாங்க 2 பேரும் தான் சாப்பிடுவோம் தோசை. அப்ப உளுந்து
அந்த முட்டை தோசை சாப்பிட்டா நெய்யில போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் காலம்
இல்ல இல்ல அப்படி இல்ல. என்ன சொல்லுவாங்க, நார்மலா வந்து இப்ப நாங்க ரெண்டு பேர் ரெண்டபடியா உளுந்து கொஞ்சம் கூட போட்டு முட்டை தோசை மாதிரி கொஞ்சம் டேஸ்டா செய்து சாப்பிட ஓரளவு சாப்பிடலாம். இல்லாட்டி எனக்கு தோசை பிடிக்காது.
பார்ப்போம் நாங்கள் கைவண்ணத்தை பார்ப்போம். நாங்கள் ஒரு நாளை தோசை சொல்கிறோம் முடியும்.
நான் ஒரு நாளைக்கு நான் வீடியோ போறேன் உங்களுக்கு தோசை சுட்டு, சரியா?
ஓ சரி, இப்போ நாங்கள் வந்து நெல்லியடி டவுனுக்கு போகிறோம்.
நான் முட்டை தோசை சுட்டு. அப்ப அதுக்காண்டி தான் அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலா வந்து எனக்கு என்ன விருப்பம்னு சொன்னா இட்லி சாப்பிடணும்னு விருப்பம். அப்ப இப்ப நான் முந்தி கடையில வாங்கி சாப்பிட்றேன், இப்ப வாங்குறதும் இல்லை. ஒரு தரம் செய்து முந்தியெல்லாம் செய்தெல்லாம் கொடுத்த உடனே இப்ப அப்படியெல்லாம் இல்லை. நாங்களாவே செய்து சாப்பிட்ற ஒரு வயசுக்கு வந்துட்டு தானே. அப்ப எனக்கு இட்டலியுமே சுட தெரியாது. நான் போன பார்த்தா அதை செய்யத்தானே வேணுமே. அப்ப இப்ப வந்து நாங்க போகிற நெல்லியடிக்கு மிக்சி கப் வாங்க போறோம். அதுவும் வந்து இப்ப வந்து வருஷத்தை முன்னிட்டு எனக்கு இதுகளெல்லாம் கழிச்சு கொடுப்பினமா. இப்ப 100க்கு ஒரு 80 வீதம் 75 தான் கழிச்சு கொடுப்பினமா.
கடவுள் 80 கழிச்சா 20க்கு என்ன ஆஃபர் வந்து அப்படித்தான்.
இல்ல இல்ல 20 வீதம் 20 வீதங்கள் ஜோ ஆஃபர்.
ஓ ஆஃபர் வந்து ஒரு 15 வீதம்,
ஒரு 12,000 ஒரு 12,000 ரூபான்னு சொன்னா நார்மலா ஒரு 9,000 ரூபா 10,000 ரூபாக்குள்ள எடுக்கலாமா?
ஓ 10,000 அப்படி போட்டிருப்பாங்க.
அப்ப பரவாயில்ல தானே.
பார்ப்போம்,
அப்ப நாங்க போய் அதை தான் எடுக்க போறோம். கட்டாயம் எடுக்கத்தான் வேணும். ஆனா அதை எடுக்கிற மாதிரி கிலோன்றது அங்க போய் பார்ப்போம். என்ன சூழ்நிலையை பார்ப்போம்.
போய் பார்ப்போம் என்ன. சரி, அப்போ அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலில் புதுசாக யாராவது வருவீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணால் எங்களுக்கு ஒரு ஆதரவாக சொல்லிக்கொண்டு நாங்கள் போக முடியும்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொன்ன உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
வாங்க.
பாத்தீங்களா உனக்கு ஐஸ்கிரீம்
யாரு
இதே காணா படிக்கிற மேச ஆனா படிக்கிற இது இந்த ஆனா படிக்கிறோம். ஆ
இது வரியாரு
படியா இருக்கேனே. ம்
என்ன என்ன
ஆ இது என்ன பந்து? அவன் காட்டி காசு கொடுக்கும். காசு கொடுத்தாச்சோ? யார் கொடுத்த காசு? காசு யார் கொடுத்தா?
தாத்தா
தாத்தாவோ?
என்னப்பா?
ஆமாம், காசு கொடுக்குறாங்க ரெண்டு பிள்ளைங்க கொடுத்துட்டு.
கிளிப்பு வேணாம்.
ஆ
தலையை குத்த கிளிப் உடையுது எனக்கு. கிளிப் எல்லாம் மேல நிறைய தலை கவனம் இல்லாட்டி இல்ல, தலையில போட்டிருக்கவே உடையுது.
உடையும் தானே கவனம் இல்லாட்டி. அப்போ
அப்ப நான் எங்க லோக்கலா எடுக்கிறேன் போல.
ஆ
அப்ப இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியா எடுத்துக்கிறேன்.
ஒவ்வொருக்கா அப்படி தான் எடுக்குது. இந்த பாருங்க, இது என்ன செய்யறோம்?
ஆ இது எப்படி கண்ணு வாங்கின இந்த புள்ளியோட கூட்டி கொண்டு போயிலாங்க. இப்படி ஓட்டை தூக்கி வச்சிருக்கு.
போய் தூக்கிட்டாங்க அவங்க.
எனக்கு வாங்கலாம் அப்புறம் தனக்கும் வாங்க
அது என்ன மேசை வடிவா இருக்கான்னு சொல்கிறான்.
நேச வேணுமா?
அழுது அங்கே பார வருஷம் பள்ளிக்கூடம் தங்கி நம்பர் வேண்டுவோம் மேசை.
வார வருஷம் போய் எடுப்போமே.
என்ன ஆனா படிக்கிறார்.
அதுல விலை கட்டுனாங்களோ 7,500 ரூபா. அது கொஞ்சம் பெருசு.
அது பெரிய மேசை வடிவா இருந்தா என்ன?
என்னம்மா பந்து இது மேச பிறகு நாங்க எடுப்போமா? இல்லையா வளர்ந்த அப்புறம் எடுப்போம். ஆனா படிக்க போறோம். இல்லை டவுனை பாருங்க, விலத்தில் அளவுக்கு க்ரௌட்டா இருக்கு. என்னங்க இதுல க்ரௌட் இல்லை, எல்லாம் ஒதுங்குன்னு அங்க பாருங்க போ தெரியும்.
இதில் அவ்வளோ கிரவுட் இல்லை. இது கொஞ்சம்
உடுப்பு கடையை பாருங்க. வருஷத்தை முன்னிட்டு உடுப்பு கடையை பாருங்க.
உடுப்பு கடையிலங்க.
இது வந்து ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கம். இந்த பக்கம், இந்த முறை ஸ்ரீரங்கம் பக்கம் நான் போவேன்.
ஸ்ரீரங்கம். நாங்கள் இந்த முறை இங்க உடுப்பு எடுக்க அப்படியே. இது சரவணா. நாங்கள் இந்த முறை இங்க எடுக்க, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் எடுத்துட்டோம்.
ஓ.
ஒவ்வொருக்கா நாங்கள் இங்க வந்தாலும் திரும்ப இல்லை போறோம் நாங்கள் எடுக்காம.
அதுதான்.
சைஸுகள் இல்லாத இல்லையா? இந்தியாவில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டப்படுது வேற, ஒரே பில்டிங் தான்.
எவ்வளோ மாடியா கிடக்கு?
அதுதான். இதுதான் வந்து Nelliyadi police station.
Nelliyadi police station.
அது பரப்புற போலீஸ் ஸ்டேஷன் புதுசாக கட்டியாச்சு, வடிவா இருக்கு. இந்தியாவில் வேணுங்க. இதுலேயும் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டப்படுது. ஒரே பில்டிங் பில்டிங் வேறங்க வேற கிட்ட வேற வேற இவ்வளோ ஆக்களா கிடக்குது. இன்னும் பொழுது போட்டா நிறைய பேரா இருக்கு வேணா.
ஆ.
பயமா இருக்கு.
ரோட்டாக இருக்கு. நேரம் 6 மணி ஆச்சுண்ணே.
6 மணி ஆச்சு.
ரோட்டாக இருக்கு நெல்லி சாமான். எல்லாம் பரிசம் பண்ணணும் பார்க்கலாம். புதுசு புதுசாக எல்லாம் சாமான் வண்டியில் உடுப்பு சாமான்கள்.
அது நான் இப்போ என்ன சொல்ல, அதான் சொன்னேன், வருஷம் பண்ணுறது எல்லாருக்கும் தானே இங்க.
சுத்தம் எவ்வளோ
ஆ, புதுசு புதுசாக வீட்டுக்கு தளவாடங்கள் வாங்கி இன்றைக்கு பழசுகள் எல்லாத்தையும் தேவையில்லாத தூக்கி எறிஞ்சு புதுசை கொண்டு வந்து வீட்டுக்கு வைக்கணும்.
இதால
எப்போ தானே போறீங்க?
இதாண்டு சாவணம் கொண்டு
இது ஓ வேண்டாம், ஐஸ் ஐஸ் வேண்டாம்,
என்ன வேணும்? ஆ வேணும் வேணும் மைஸ்.
ஐஸ் வேண்டாம்.
வேற என்ன வேணும்?
லிதியாவால இப்ப நான் ஒன்றும் செய்ய ரெண்டமாக கிடக்கு.
ஏ
நான் குடிச்சா அவளும் குடிப்பேன். மைசூர் பாக் எள்ளுப்பாடு
எதிர்பார்.
எள்ளுப்பா, ஏலக்காய் டீ, காப்பி, இஞ்சி பிளேந்தி, மைலோ, வனிலா, ஸ்ட்ராபெரி, மாம்பழ ஜூஸ்.
வெள்ளப்பா வேணும் பிள்ளைக்கு? வெள்ளப்பா அம்மா இருக்கு.
நான் குடிக்கல, அப்போ குடிச்சா லிதியா குடிப்பேன்.
ஓகே, இங்கே பாருங்க மிக்சி அந்த விலையை ஒரு கம்பெனிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலையில் போட்டிருக்காங்க. இந்த இது 3 கப் உள்ளது. நாங்கள் இப்போ எடுத்த இதுதான். இது வந்து டெலசோனிக் இல்லை.
அம்மா
அம்மா பாட்டுக்கு போறா.
அம்மா எங்க போறா?
பாத்ரூம் போட்டா அம்மா.
எங்க போறா?
பாட்டுக்கு போறா.
பாட்டுக்கோ வேலையெல்லாம் கூடிட்டு லிதியாவுக்கு தான்.
ஆதுக்கு. அம்மாக்கு.
அம்மாக்கு இல்லையா?
அம்மா கூட நல்லதாக கூடுமா?
அப்பாவுக்கு கூடினா அம்மாவுக்கு கூடும், அம்மாவுக்கு கூடினா லிதியாவுக்கு கூடும்.
இந்த அப்பா.
எப்படி? ஆ எந்த அப்பா?
இந்த அப்பா.
உங்களுக்கு பாப்பா வந்த எனக்கு தான் வந்த அப்பா.
இந்த அப்பா.
பாத்தீங்களா இப்ப எந்த அப்பா, எந்த வீடு, எந்த ஆட்டோ, அந்த கதையில பாருங்க.
இந்த ஒரு
சரி, நாங்கள் மிக்சி எடுத்து பாப்போம். மிக்சியை
ஓ
மிக்சி யார் வாங்கின?
அம்மா.
என்னத்துக்கு பண்ண? மிக்சி மிக்சி என்னத்துக்கு பண்ண?
காசாரு.
நேரும்.
தோசை சுடவோ?
ம்.
வேணா தோசையாக சுடுவோம்.
தண்ணை குடிங்க.
வேணா
கண்ணு
இப்பு வேணாம்.
அது தண்ணி.
தண்ணி நிற்குதா? சரி, நான் மிக்சி உடச்சு பாப்போமா?
ம்.
ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்சி கப் எல்லாம் நெல்லியடிக்கு போய் வந்தாச்சு. சரி, ஒரு சத்தம் போடக்கூடாது, நம்ம வீடியோ எடுக்குது.
எங்க மிக்சி போடுங்க இல்லை கழிச்சு
வாங்குறீங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து நெல்லியடிக்கு போய் வந்தாச்சு.
இருக்கு.
என்ன லிதியாக இருக்குது?
கலண்டரா?
நெல்லியடிக்கு போய் வந்தாச்சு. நாங்கள் வந்து சரியான க்ரௌடாக இருந்தது. ஆனால் நிறைய சாமான்கள் எல்லாம் போட்டிருந்தது. என்ன எனக்கு அங்கே போனோடனே நிறைய வாங்கணும் போல் தோணினது. ஆனாலும் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு தக்க நான் வாங்கலாமே. என்ன அந்த விளக்கழிவுகள் நிறைய போட்டு வாங்கியிருந்தது.
வாங்குறேன்.
ஓ, அப்போ நாங்கள் நெல்லியடி போய் வரைக்குள்ள இதில் வந்து ஸ்ரீகுமரன் நகைக்கடை, நாங்கள் கூடுதல் அங்கே போகிறோம் நாங்களே என்ன அந்த நகைக்கடையில் வந்து நாங்கள் வெளியால் நிற்க எங்களுக்கு கேலண்டர் தந்தது, கூப்பிட்டு தந்த கேலண்டர் என்ன.
ம் ம்
இப்படி கேலண்டர் போன வருஷம் உங்கள்கிட்ட இருந்த இந்த முறையும் வந்துட்டு பார்த்தீங்களா.
ம் ஒவ்வொரு நாள் கழிச்சு விடலாம்.
ஒரு நாள் கழிச்சு விடலாம், அப்புறம் கட்டி தூக்கணும், தொங்க விடணும். ஓகே, இது இங்கே இருக்கட்டுக்கும். இப்போ நாங்கள் வந்து நெல்லியடிக்கு மிக்சி கப் எடுக்கத்தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் நிறைய நாளாக நாங்கள் எடுக்கணும்னு சொல்லி பிரியாசப்பட்டு நாங்களே இன்றைக்கு எடுப்போம் மட்டும் உண்மையாக நான் நினைக்கல.
ஓ,
நாங்கள் போய் பார்ப்போம், எங்களுடைய நாங்கள் நினைக்கிற அந்த பட்ஜெட்டுக்கு அளவாக வருமெண்டா நாங்கள் எடுப்போம்னு சொல்லி தான் போயிருந்தோம் நாங்கள். ஆனால் பார்க்கக்குள்ள நிறைய கடை நாங்கள் போயிருந்தாங்களே என்ன ஒரு 6-7 கடைக்கிட்ட போய் பார்த்துருப்பிய எடுத்திருக்கலாம்.
அங்கெல்லாம் போக தெரிந்த கடையில எடுக்கலாம். இந்த கடையில்
ஆனால் நாங்கள் நிறைய கடை போனாங்க.
போய் பார்த்துட்டு வந்தது.
சில வேளை இதுக்கும் விலை குறைவா இப்போ எல்லாம் கழிச்சு தானே குடிக்கணும்னு போய் பார்த்தா, ஆனால் எல்லா கடையிலுமே சரியான விலை. இந்த கடையில் நல்ல ஒரு விலை குறைச்சி தந்திருந்தேன்.
ம்
இந்த மிக்சி கப் வந்து 3 கப் போட்டது
அது இப்போ ஆஃபர் எல்லாம் போட்டுருக்கு.
9,250 ரூபா.
இது வந்து பாருங்க, இது பேர் வந்து கம்பெனி வந்து டெலசோனிக். இந்த டெலசோனிக், ஓ இந்த டெலசோனிக் மிக்சி வந்து மற்ற இடங்கள்ல விலை கூட இருக்குது.
அது கூட நல்லதுன்னு சொல்கிற வேலை.
13,000 14,000 15,000 வந்து இருக்கு.
ஆனால் இது எங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு.
ஏ ம் ம்
ஓகே, அப்போ நாங்கள் பார்ப்போம்.
எங்களோட வீட்டை கூடுதலாக
தள்ளுங்கம்மா இதை வா.
வந்து நாங்கள் எல்லாமே இப்படித்தான். இப்போ இது மட்டுமல்ல, நாங்கள் என்ன செய்தாலுமே எதுவாக இருந்தாலுமே வந்து முதலே நாங்கள் வந்து யோசிச்சு ஒரு மாசத்துக்கு முன்னமே அதை பேசி பேசி தான் ஒவ்வொன்றையும் நாங்கள் உருவாக்கி எடுக்கிறது என்ன. அது என்னவா இருந்தாலுமே அப்படித்தான் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில நடந்து வர்றது.
பேசி பேசி தான் எடுக்க போகிற பொருள் வேணும் வேணும் இது வேணும்னு சொல்லி வாயால் திறந்து சொல்லி தான் நான் போகிறோம் அம்மா.
இல்லை அதுக்கு இப்போ மிக்சி வாங்கணுமென்று ஒரு மாசத்துக்கு முன்னமே சொல்லிட்டேன், 2 மாசத்துக்கு முன்னமே சொல்லிட்டேன்.
வெளியே போட்டால் தான் முளைக்கும்.
அதான் கடைசி அப்போ 2 மாசத்துக்கு முன்ன ஒருக்கா நான் கடைக்கு போயிருந்தேன். நாங்கள் அப்பைக்குள்ள வந்து வாங்கணுமென்று இருந்த நாங்கள் அம்மம்மாக்கள் வந்திருந்தவே அப்பைக்குள்ள நாங்கள் வாங்கணுமென்று இருந்த நாங்கள் இன்றைக்கு தான் வாங்கியிருக்கிறோம். வாங்கலாம்னு சொல்லி. ஆனால் அது வெளியால் பார்க்குறாக்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். என்ன ஏன் நான் இப்போ இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால் பார்க்க சொல்லி இன்னும் உங்களுக்கு ஈஸியாக எல்லாத்தையும் வாங்கி கொள்ளலாம்னு சொல்லி. ஆனால் வாங்குறேன், ஈஸியாக தான் வாங்குறோம்.
ஈஸியாக தானே வேண்டாம் நாங்கள் புறம்.
ஆனால் இப்போ இந்த மிக்சி வாங்க போய்க்கான் தெரிஞ்சது.
எங்கள் குறைவுகள் எல்லாம் அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்கப்படும்.
அதுதான் இப்போ வெளியால பார்க்குறார்கள் சொல்லுவீனா அது அப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆகையால் குறைவுகளை பேசக்கூடாதம்மா, நாங்கள் நிறைவே பேசுவோம்.
அதனால தான் மெட்டவைக்கு வந்து எங்களுடைய கஷ்டங்கள் தெரியாது. நார்மலாக வந்து இப்போ நார்மலாக இப்போ பார்க்குறாங்க சொன்னா உங்களுக்கு என்ன மிக்சி கப்படுக்குன்னா பெரிய வேலையா, அது ஒரு நாள் இப்போ படான்னு எடுக்க முடியாது.
மறுபடியும் கஷ்டம்னு சொல்லக்கூடாது.
ஆனால் அது வந்து அதான் நாங்கள் அந்த சொன்னோம் 9250 ரூபா.
அப்படித்தான் இன்னைக்கு ஒரு 4 பேர் படம் எடுத்துட்டு வந்தேன்.
இந்த எங்களை விட கூடுதலாக வந்து எல்லாமே இருக்குது. ஆனால் மிக்சி தான் நாங்கள் இல்லாமல் இருந்தோம். முதல் இருந்தது, இப்போ இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு எடுத்தாச்சு. ஆனால் அங்கே நிறைய சோபா எல்லாம் இருந்தது, நாங்கள் டைனிங் டேபிள் எல்லாம் என்ன காசப்பா. சரி நாங்களான அதெல்லாம் எடுக்கிற பெரிய வேலையில் எங்களோட வீட்டு வேலை கொஞ்சம் திருத்தி இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோல் வந்து எங்களோட வீடு வந்து சின்னன், ஆனால் இந்த வெளிக்கோல் வந்து பெரிய கோலாக நாங்கள் கட்டினதே வந்து என்ன வீடு சின்னனாக இருக்கிறபடியா. ஆனால் இது வந்து நிலங்கள் இழுத்து கொஞ்சம் வேலை கிடக்கு. அது முடிஞ்சதுன்னு சொன்னால் நாங்கள் வெளி அது எல்லாம் எடுத்து போடலாம். என்ன இப்போ எடுத்து போடுறது வேஸ்ட் அப்படியா நாங்கள் எல்லாம் வெளியே கேட்டுட்டு வந்திருந்தோம். நாங்கள் அப்புறம் எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் நாங்கள் வார வருஷம் செய்யணும். செய்த அப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் எடுக்கலாம். என்ன அப்போ இப்போ நாங்கள் எடுத்த மிக்சி கப்பை வந்து பார்ப்போம். இனி நாங்கள் தோசை சுட்டு சாப்பிடுவோம். என்ன
சோறு தான் சாப்பாடு காலமே இல்லையா? இரவும் காலம்
ஒவ்வொரு நாளும் சுட்டு தானே சாப்பிடுவீங்களோ?
ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒரு கிழமையில ஒரு 2 தரம் 3 தரமாவது
சந்தோஷம். அதெல்லாம் ஈஸியான வேலை தெரியும். எங்களோட ஃப்ரிட்ஜும் இருக்குதானே, நசிச்சு தரதான்.
பிரிச்சுக்க வைக்கக்கூடாது,
இல்லை இல்லை, காலமே நாங்கள் சுட்டுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணுமா? அதை வெளியால வச்சா என்னம்மா காலமே நாங்கள் சுட்டுட்டு பிறகு
நசிக்கக்கூடாது, பிஞ்சு விடுமா.
இரவும் எங்களை உண்மை நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். இப்போ நான் தோசைக்கு மா போட்டோம்னு சொன்னால் நாங்கள் 2 பேர் தானே, எங்களுக்கு 2 பேரும் ஒரு 3 3 தோசை கூட்டிட்டு அதே கூட்டிட்டு வந்து காணும். அப்போ இரவு நாங்கள் அப்படி ஒரு சாப்பாடே சாப்பிடலாம். ஈஸியான வேலை. லிதியா குட்டுக்குள்ளே அப்படி செய்யக்கூடாது. லிதியாவும் சாப்பிட்டான்னு சொன்னால் எனக்கு உண்மையாக சந்தோஷம் அப்படியான சாப்பாடு செய்து கொடுக்க.
சரி கப்பா உடைச்சு பாருங்க இல்லையா? அப்படி
சரி ஓகே, நாங்கள் அடுத்த மிக்சி கப்பை நல்ல கலராக இந்த கலர்லாம் நாங்கள் கிச்சனுக்கு சில இப்போ பெயிண்ட் எல்லாம் அடிக்கணும். உங்கள் கிச்சன் பழுதா போயிட்டு கொஞ்சம் கருப்பாக வந்துட்டு நல்ல கலர் இல்லை, இல்லை பெயிண்ட் அடித்தாலே வடி இருந்துச்சு நல்ல வெள்ளையும்.
ஆனா நாங்கள் முதல் வச்சிருந்த மிக்சி கப் வந்து வித்யா குட்டி போட்டாங்க.
அது போடுது அது.
அதை எப்ப எடுத்தது? ஆனால் அது பெருசு என்னங்க, அது பெருசுன்னு இட்டு. ஆனா அது எனக்கு உண்மையா பிடிக்கல. சொல்லுங்க, ஆக பெருசு தேவை. நாங்கள் குட்டி ஃபேமிலி எங்களுக்கு இது காணும். விளப்புறீங்க.
அம்மா அதுக்கு வைக்க கூட காலை தீய போய் கட்டி.
இது நல்ல கணக்கானது என்னங்க.
ஓ
ஆனா வெள்ளை கலர் ஊத்தப்பெல்லாம் வைக்கும். கூடுதலா நாங்க அடிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வேற. பாத்தீங்களா, மிக்சி எடுத்த அப்புறம் ஞாபகம் வருது. நான் முந்தி தேங்காய் எல்லாம் மிக்சி கபோர்டு தான் கூட அடிக்கிறேன்.
கப்புடே போயாங்க.
நான் ஒரு
மிக்சி பட்டி குழந்தை
பாதி தேங்காய் திருவினாலே காணும் எங்களுக்கு தெரியுமா. மிக்சியில் அடிச்சா என்ன பால் வேணும்.
சரி
இன்றைக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க. இன்றைக்கு வந்து இறைச்சி கறி, பருப்பு, கீரை, வெள்ளைக்கறி, லிதியாக்கு ஒரு சோதி. ஒரு தேங்காய் எடுத்தேன் நான்.
புரண்டி கடங்கையில் எடுங்க.
ஒரு தேங்காய் எடுத்தேன் நான் தெரியுமா.
வண்டியை புரண்டி இருக்கும்.
ஒரு தேங்காயில வந்து கறி வச்சாலும் பெருசா டேஸ்ட் இருக்கு. ஏன்னா பால் ஒரு புளியை தான் வரும், பிறகு வராது. இதன்னு சொன்னா அடிச்சா நிறைய பால் வரும். அப்ப இனி நான் வந்து மிக்சியில் அடிப்பேன் தேங்காய். இது வந்து 3 கப் உள்ளது எங்களுக்கான 3 கப்பு வந்து.
3 கப்புல தான்
ஆனா இனி எது எது எதுக்குள்ள அடிக்கிறேன்ல எனக்கு தெரியல, இனி பார்த்தா தான் தெரியும்.
கப்போல பாருங்க. அது நான்
சொல்லி தருவீங்களா என்ன?
செட்டப்.
இதுக்குள்ள வந்து உளுந்து அரைக்கலாம்.
ஆனால் நல்ல கப்பு வந்து நல்ல பாருங்க. கப்பு வந்து சில்வர் கப்பு, நல்ல கப்பு.
எங்கள்கிட்ட முதல் நாங்கள் வச்சிருந்த மிக்சி கப்பும் எங்கள்கிட்ட இருக்குது இப்போ.
என்ன ஒரு கப் மிக்சி ஒன்று வந்து 6900க்கு. ஆனால் அது கப்பை பார்த்தா கொஞ்சம் கப்பை வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்குது. அப்புறம் தண்ணியெல்லாம் பாவிக்கிறாங்க, கலர் பிடிக்க தெரியாத அதே
அதான். ஆனா உண்மையா நான் இன்றைக்கு நினைக்கவே இல்லை. இன்றைய நாள் எனக்கு இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கல தெரியுமா. என்னன்னு சொன்னா மூணு விட பொம்பளைகளுக்கு வீட்டு தளபாடங்கள் வாங்குறேன்னா ஒரு சந்தோஷம். என்ன எனக்கு வந்து வீட்டு பேசாம இருங்க. வீட்டு தளபாடங்கள், ஒரு நகையா இருந்தேன், ஒரு வீடு திருத்துறேன்னெல்லாம் பொம்பளைகளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு முன்னாடி நல்ல சந்தோஷம் என்னடா, எவ்வளோ நாள் நான் விருப்பப்பட்டது இன்றைக்கு வாங்கியாச்சு. திடீர்னு தான் காய்ச்சேன், திடீர்னு போய் வாங்கியாச்சு. சந்தோஷம் லிதியா குட்டி, சந்தோஷம். லிதியாக்கெல்லாம் இதண்டா என்னண்டா இப்ப தெரியாது. முந்தி இதுக்களை அடிச்சு அடிச்சு நான் லிதியாக்கு சாப்பாடு எடுத்தது.
இப்போ இதுக்கு அடிக்கலாம், நீங்கள் உளுந்து அடிக்கலாம்.
லிதியா
களியெல்லாம் ஒன்றும் என்ன அடிக்கக்கூடாது இல்லை, திருச்சி போட்டு அடிக்கிறாமா?
உளுந்தடிப்பேன். களி என்ன தடிக்கிறது? களி எடுத்து சி ஏன்னா அது முந்தி கடவுளே, அதெல்லாம் அறியாத வயசுலாம். இப்ப அப்படி ஒன்று அடிக்க தேவையில்லை.
ஏன்னா
நசிக்கிறதோ அதுக்கு இப்படி இடிச்சு கொடுக்கணும்.
ஒரு பலூனோட ஒரு வெடி போட்டு நசிச்சு கொண்டு போட்டு நசிக்க போகிறோம் போட்டு
இன்றைக்கு வாங்கி கொடுத்த 1.5 மணி தேலம் பேர் பண்ண நினைக்கிறேன். அப்படியே போட்டு புள்ள நசிச்சு கொண்டே இருக்குது.
நசிக்க நசிக்கத்தான் லைஃப் வந்து அதான் நசிக்கிறான்.
கடவுளே. ஓகே, அப்ப நல்ல சந்தோஷம். இன்றைக்கு எனக்கு நல்ல சந்தோஷம். நித்திர வரும் இன்றைக்கு மிக்சி வாங்கின எனக்கு நல்ல சந்தோஷம்.
இல்லாட்டி நெத்திரோட தான் நான் படுக்க போய் சத்தங்க
நித்திர கொள்வேன் இன்றைக்கு நல்ல ஒரு சந்தோஷம். நல்லா சொல்லுவீங்க நீங்களே கொரட்டை விடுறேன் நானும். நீங்கள் வந்து நீ இப்போ நித்திர உலக நான் கண்ணை முழிச்சு பார்க்குறேன் உங்களை. சரி எழுதியா குட்டி, இதுக்குள்ள என்ன அடிக்கிறது?
அதுக்குள்ள மடிக்கலாம்.
பார்க்கணும்.
ம், இதாட்டு இது
தாதியாரே.
சரி எல்லாம் லிதியாண்ட லிதியா வளர வளர எனக்கு லிதியாக்கு சண்டை
எல்லாம் லிதியாங்க, எல்லாம் லிதியா.
எல்லாம் லிதியாண்ட தேத்தனி யாத்திரா அவங்க.
சேத்தனி யாத்திரா
ஆத்துங்க ஆத்துங்க.
இங்க.
உங்களை கொண்டு வேலைக்கு நர்சரிக்கு விடத்தான் வேணும். நாங்கள் இன்றைக்கு வந்து லிதியா குட்டிக்கு நர்சரிக்கு வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு இடத்துல கதைச்சிருக்கிறோமே, நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு இது.
ஆனா படிக்கிறார். அது அவ 3 வயசு வந்து தான் அனுப்பினோம்.
அதுதான்
3 வயசு வர இன்னும் 4 மாதங்கள.
4 மாதம் ஃபுல்லாக இருக்குது.
ம்.
முடியாவா கொண்டு விடத்தான் வேணும். என்ன லிதியா குட்டி?
ஓ,
ஆனால் நல்ல தானே இங்க 3 வயசுக்கு 4 மாதம்.
மிக்சியை போட்டு பாருங்க கொஞ்சம் வேண்டும்.
ஆ, 3 வயசுக்கு 4 மாதம் இருக்கல்லோ, அதுக்குள்ள லிதியா குட்டி தோசை எல்லாம் சாப்பிட்டு பழகிடுவா.
ஆ,
நான் லிதியா குட்டி முட்டை விட்டு தோசை இது அங்க அடிச்சு தானே தந்தை எப்படி நடிப்பேன்.
அம்மாக்கு காந்தி.
கண்ணடிக்குமோ?
அம்மாக்கு கரண்ட் அடிக்குமுங்க. இந்த புள்ளவள பாசமா சொல்லுது. அது அது
வையம்மா வையம்மா ஆமா பாட்டு.
ஓகே, இதுல போட்டு பார்ப்போம் என்ன லிதியா ஓட.
ஓ, இப்போ பாருங்க மிக்சி அடிக்க போய் பாருங்க.
லிதியா முந்தி மிக்சி போட்டா லிதியா குளர்றது இல்லை, சத்தம் கேட்கு.
ஆ,
இன்றைக்கு என்ன செய்துன்னு ம் சரி சரி சொல்லி போட்டேனே இல்லை, செய்து காட்டுறேன் வேறுங்க.
ஒரு 5 பயத்தில் ஒரு ஆ
போட்டு
சுவிட்ச பண்ணு. சரி, இப்போ வந்து மிக்சி போட்டு பார்ப்போம்.
அவங்க
அது இந்த இது அதில் முகமாக சுற்றுவோம்.
பையன்
அது பிரச்சனை இல்லை, நீங்கள் பை இல்லை.
தனியாக சிக்கப்பட்டா
ஆ ரைட்.
அப்பா
நல்லா பாருங்க அப்பா, வேகமாக வேலை செய்யுங்க. ரைட்.
நல்ல சத்தம். இந்த சத்தத்தை வச்சே நினைக்கலாம் நல்ல மிக்சி தான் தெரியுமா? நாங்கள் இதை எடுத்தது நல்லா போட்டேன். ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து சந்தோஷம். இன்னும் வருஷத்துக்கு வந்து இன்னும் ஒரு நாள் இருக்குது என்ன. நாளைக்கு வந்து 31ஆம் தேதி, நாளைக்கு இரவு 12 மணிக்கு பிறகு புது வருஷம் துவங்குது என்ன.
ஆமாம், அது புரண்டு கட்டுங்களா? ஓ,
அப்போ சந்தோஷம். இனி நாளைக்கு வந்து நாங்கள் நிறைய வேலை செய்யணும், கொஞ்சம் வீடுகளெல்லாம் க்ளீன் பண்ணணும். நாளைய நாள் அந்த வேலை இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக இந்த காணொலியை போட்டாச்சே. இனி நாங்கள் உங்களை வந்து வருஷம் பண்ணி சந்திப்போம் என்ன, 1ஆம் தேதி. ஓ சந்திப்போம். ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். லிதியா குட்டி எங்க எங்க கொண்டு போறீங்க?
கொண்டு போப்பீங்க.
சைக்கிள் கொண்டு போகிறாங்க அவங்க ரோட்டில்.
எங்க கொண்டு போறீங்க? லிதியா குட்டி அந்த மேசை பார்த்துட்டு ஆசைப்பட்டவா தெரியுமா? அதுல எவ்வளோ நேரம் இருந்தவா நீங்க விட்டுட்டு போவ.
பள்ளிக்கு வந்தீங்கன்னா அப்புறம் வேண்டும்.
ஆ வேண்டுவ.
ரைட்.
ஓகே, அப்போ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம யாராவது எங்களை வீடியோ புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.